உலகெங்கும் உள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக ரிஷபராசிக்கென்றே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே நண்பர்களே, ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கத்தினையும் மோட்டிவேஷனையும் கொடுக்கும். இன்று முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய ராசி பலனை இப்போது தொடங்கலாம். இன்றைய நமது ரிஷபராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ராசி அதிபதியும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளன. ராசி அதிபதி புதன் புதன் வீட்டிலே ரெண்டு குடைய புதன் ராசியிலே உள்ளது. இன்று ராசி அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடமான மிதுனத்திலும் மிதுன அதிபதி ராசியிலும் இடம் மாறி காணப்படும் கிரகநிலை உள்ளது. மேலும் மூணு குடையவனும் ஒன்பது குடையவனும் ஒன்றாக கூடியுள்ளனர். இன்று நீங்கள் செய்யும் பெரும்பாலான செயல்கள் உங்களுக்கு மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் தரக்கூடியதாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் உள்ளதால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அருமையான நாளாகவே இருக்கும். சிலருக்கு எல்லாமே கிடைச்சிருக்கும், ஆனாலுமே அவங்கள மனசில் சில கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகன பயணங்களில் சற்று கவனமாக இருக்கவும். மனதை கட்டுப்படுத்த வேண்டும். இதற்கு தியானங்கள் ஒரு மணி நேரம் செய்யலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன லாபம் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இன்றைய பண வரவு மனசை திருப்தி தரும். ஆனாலும் உங்களது உடல்நலில் சற்று அக்கறை கொள்வது அவசியம். இன்றைய நாளை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் அடர் சிகப்பு. உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. Thank you friends, have a good day. மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளைய நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு எப்பொழுதும் தேவை. நன்றி, நாளை சந்திப்போம்.